திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இன்னைக்கு நாம் பாடல் பத்தொன்பது. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். நீங்கள் தினம் இந்த கந்தர் அனுபூதியை அணுவணுவாக ரசிங்க. பூதிங்கிற செல்வத்தை பெறுங்க. பூதினா விபூதி தான் அந்த பூதி. இந்த நெத்தி நிறைய பூசி செல்வத்தை இறைவனுடைய திருவருளை பெறுங்க. அதுதான் கந்தர் அனுபூதிக்கான விளக்கம். அருமையான பாடல்களை இந்த கந்தர் அநுபூதி மூலம் அருணகிரிநாதர் நம்மளுக்கு அரு அருளி செய்திருக்காரு. அனைவரும் கேட்டு பயனடைங்க. உங்களுடைய நல்ல வாழ்க்கை மென்மேலும் உயர முருகப்பெருமானுடைய திருவருளை பெற கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் எல்லாத்தையும் பாடி முருகப்பெருமானை பணிங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி, கந்தர் அந்தாதி அப்படிலாம் இருக்குது. என்னன்னு தெரியாது எங்களுக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் எளிமையான முறையில் போய் சேரணும்னு இந்த பணியை செய்துக்கிட்டு இருக்கேன். இது உங்களால் தான் மென்மேலும் சிறக்கும். நிறைய ஆதரவாளர்கள் ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஓம் நமச்சிவாயம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக்
நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. முருகப்பெருமானே எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தது. எனக்கு எப்படி படிக்கிறதுன்னு கூட எந்த பாடல்லாம் எனக்கு பாடுறதுன்னு தெரியாது. முருகப்பெருமானுடைய திருவருள்னால் நான் பாடுறேன். எனக்கு கிடைச்ச தெய்வத்தினுடைய, இன்னமும் கிடைச்சிக்கிட்டு இருக்கிற தெய்வத்தினுடைய அனுபவங்கள்லாம் உங்களாண்ட பகிர்ந்துக்கிறேன். இதையெல்லாம் கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன நடக்குது, நல்ல ஒரு திருப்பு முனைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நிகழும். அதையெல்லாம் அனுபவிங்க. இதெல்லாம் பாடுங்க. ஓ தினம் மௌன விரதம் இருங்க. இருக்க முடிஞ்சவங்க இருங்க. இல்லை ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கந்தர அனுபூதியோ கந்தர அலங்காரமோ இல்லை திருப்புகழோ கேளுங்க. எதையாவது ஒன்று கேளுங்க. உங்களால் பாட முடியலனாலும் கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானை அந்த ஒரு ஒரு நிமிட நேரமாவது, ஒரு நிமிஷ நேரம் கூட இல்லை, அரை நிமிஷ நேரமாவது சிந்திங்கன்றார் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் ஒரு பாட்டில்.
நிமிடம்.
அர சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அப்படின்னு திருப்புகழை பாடியிருக்கார். அரை நிமிஷம் கூட நான் தியானம் வைக்க தெரியாத ஒரு மூடனாயிட்டேன் அப்படின்றாரு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெறணும்னா கஷ்டப்பட்டால் தான் நடக்கும். இதெல்லாம் ஒரு கஷ்டம்னு எப்படி நினைக்கலாம்? நம்மளுக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்கு எவன்கிட்டயோ போய் ஒபிமத்தவங்கிட்டலாம் கெஞ்சுறோம். நம்மளை படைச்சவங்கிட்ட கூச்ச நாச்சம் இல்லாமல் கேட்கலாம், எனக்கு என்னது வேணும்னு. அவர் யார்கிட்டையும் போய் சொல்லி சிரிக்க மாட்டார். ஆகையினால முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க, உங்களுடைய வேண்டுகோள்லாம் நிராகரிக்காமல் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம்.
பத்தொன்பதாவது பாடல்.
பாடல் பத்தொம்போது. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். அடி அந்தம் இல்லா, முதலும் முடிவும் இல்லாத அயில் வேல் அரசே, கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய அரசனே, மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே, வறுமை என்கிற ஒரு பாவி வந்து விட்டால். பாருங்க, அப்பர் லோயர் மிடின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பாருங்கள், இதை வச்சு தான் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்களோ. அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் பாருங்க, மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. மிடினா வறுமை அப்படின்னுட்டு குறி குறிப்பிட்டிருக்காங்க. வறுமை என்கிற ஒரு பாவி வந்துவிட்டால் வடிவும் உடல் அழகும் தனமும் செல்வங்களும் மனமும் நல்ல மனமும் குணமும் நல்ல குண நலங்களும் குடியும் பிறந்த வம்ச பரம்பரையின் பெருமையும் குலமும் பிறந்த குலத்தின் பெருமையும் குடி போகியவா நீங்கி விடுகின்றன. இந்த ஒன்றே ஒன்று வந்துட்டா எவ்வளோ போகுது பாருங்க. செல்வம் போகுது, அதோட பெருமை போகுது, நம்ம இருந்த இருப்பெல்லாம் போகுது. அந்த மிடி, அந்த வறுமை, அந்த தரித்திரத்தை ஓட்டக்கூடியது தான் கந்தர் அனுபூதின்றதை அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. இதையெல்லாம் பாடி பணிஞ்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்று அவருடைய அருளினாலே லட்சுமி கடாட்சம். ஏன்னா லட்சுமியின் மருமகன் இல்லையா, அவர் அவரை பாடினோம்னா மாமியார் தானாக மாமியாரை மாமனார் நம்ம வீட்டில் வந்து குடி புகுவாங்க. அதுக்கு மேலே சரஸ்வதியும் பிரம்மாவும் வருவாங்க. சரஸ்வதி கடாட்சம் வந்தால் இன்னும் நல்ல வளம் பெருகும். ஆகையினால குடி போகியவா நீங்கி விடுகின்றன, இது பெரும் வியப்பே அப்படின்றார். அருமையாக இந்த பாடலுக்கான விளக்கத்தை சொல்லி நம்மளுக்கு இந்த பாடலை கொடுத்துருக்காரு. அவருக்கு எவ்வளோ நம்ம நன்றி செலுத்தினாலும் பத்தாது. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா அடி அந்த மிலா அயில்வேல் அரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. இந்த பாடலையெல்லாம் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க. உங்களுடைய வறுமையெல்லாம் நீங்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் குதிரும். ஏன்னா வறுமை போய் செல்வம் பெருகிட்டா நல்ல மாப்பிள்ளை வரப்போகிறான், நல்ல வசதி வாய்ப்புகள் வந்தால் எங்கே இருக்கிறவங்களும் தேடி வரப்போகிறாங்க. ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. அதையெல்லாம் நம்ம பெறணும்னு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.